தமிழ் மொழியை வளர்ப்பேன் வளர்ப்பேன் என்று சொல்லிக்கொண்டு கனிமொழியை மட்டும் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் தமிழகத்தினுடைய மக்களை வளர்ப்பேன் என்று சொல்லிக்கொண்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய குடும்ப மக்களை மட்டும் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கெல்லாம் திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்கின்றதோ அன்றைக்கெல்லாம் ஊழல் ஊழல் தான். அவங்க ஊழல்ல நூதன திருடர்கள். 1972 காலத்து கட்டத்திலே சர்க்காரியா கமிஷன் தொடங்கப்பட்டது. இந்த சர்க்காரியா கமிஷன்ல முதல்ல சர்க்கரையை பூரா களவாண்டாங்க கூட்டுறவுத்துறையில. இந்த சர்க்கரையை களவாண்டதுல நீதி அரசர் கலைஞர் அவர்களை கேட்கின்றார்கள், ஐயா சர்க்கரை எங்கேயா சர்க்கரை களவாண்டீங்க? அவர் எப்படி சொன்னார் பாத்தீங்களா பதிலு? ஐயா சர்க்கரையை எறும்பு தின்று விட்டது என்று சொன்னார்கள். சரி, சர்க்கரையை தான் எறும்பு தின்றுச்சு, நீ கணக்கு கொடுக்க மாட்டேங்கிற, அந்த சர்க்கரையை கொண்டு வந்த சாக்கவாது எங்கடான்னு கேட்டிருக்காங்க. சாக்கை கரையான் அரித்து விட்டது என்று சொல்லி நூதன திருடர்கள் இவரை மாதிரி கொள்ளை அடிக்கிற தமிழகத்திலே ஊழலுக்கு உற்று கண் அவங்க தான். ஊழலை கீழே வரைக்கும் கொண்டு போய் ஊழல் செய்யறதுக்கு அவங்க தான் முதல் காரணமா இருக்கக்கூடிய. அதுல காப்பாத்துறவர் யாருன்னு பார்த்தா நமக்கு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய முதல் முதல்ல ரெட்டலை சின்னை தந்த ஐயா மாயத்தேவர் அவர்கள். அவருடைய சன் புதல்வன் செந்தில் மாயத்தேவர் நம்ம கட்சியில இவங்களோட ஊழல்லாம் பார்த்துட்டு நம்ம கட்சியில நல்ல தெளிவான நீரோடையில இணைஞ்சிருக்கார். அவருக்கு ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்றார். என்ன காரணம்னா அவர் தான் அந்த சர்க்காரியா ஊழல்லாம் காப்பாத்தி விட்டவர். இது போல தமிழகத்திலே ஊழலுக்கு பேர் போன கட்சி தான் திமுக. திமுக ஆட்சி பொறுப்பேற்று, ஏன்னா நாங்க மும்மொழி கொள்கை ஏண்டா நீ உன் பிள்ளை மட்டும் 10 மொழி படிக்கலாம், எங்களுடைய குழந்தைகள் மட்டும் சாதாரண இங்க ரோட்டில் நிற்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர் மகனும் படிக்க கூடாதா? மும்மொழி கொள்கையை பாரதிய ஜனதா கட்சி 2026 தமிழகத்திலே இளம் சிங்கம் அண்ணாமலை தலைமையிலே ஆட்சி அமைந்தே தீரும். காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் காவல்துறை அதிகாரிகள் பூரா போஸ்டல் ஓட்டு நமக்கு போட்ட ஒரே காரணத்திற்காக 30 கோடி ரூபாய் அவருக்கு 64 நாள் அவர்கள் வேலை பார்த்த காசை கொடுக்கலங்க. காவல்துறை இங்க வந்து அவர் நம்ம வந்து பேசுறத பூரா வழக்கு போடுறதுக்காக எடுத்துட்டு இருக்காரு வீடியோ. அவர்கிட்ட கேளுங்க, அவருக்கு பணம் வந்துச்சான்னு கேளுங்க. பணம் கொடுக்கப்படவில்லை. என்ன காரணம்னா அவரோட பணத்தை பூரா வெள்ள நிவாரண நிதிக்கு எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து திமுக நூதன திருடர்கள், நூதனமா கொள்ளையடிக்கிறதுல அவர்களை மாதிரி மிஞ்சியவர்கள் யாரும் கிடையாது. ஒவ்வொரு பகுதியிலையும் திண்டுக்கல் மாவட்டத்திலே 23 பேரூராட்சி இருக்கு. இந்த 23 பேரூராட்சியிலே அம்ருத் திட்டம் என்று தொடங்கப்பட்டு மத்திய அரசு ஃபண்டு இது பூராமே ஒரு பேரூராட்சிக்கு 36 கோடி ரூபாய். இந்த 36 கோடி ரூபாய் இதுலயும் பாருங்க, நூதன திருடுங்க குழிய தோன்றாங்க. குழிய தோண்டி பைப்பை பதிக்கிறாங்க. பைப்பை பதிச்சு அந்த வீட்டுக்குள்ள குழா கனெக்ஷனுக்கு கனெக்ஷன் கொடுக்கணும்ல, கொடுக்கல. கொடுக்காம பழையபடிக்கு ரோடை போட போறாங்க. இப்ப அது ஒரு பேரூராட்சிக்கு அந்த தெருவில் ரோடு போடுறதுக்கு மட்டும் 25 லட்சமா. இப்ப பழையபடிக்கு என்ன செய்ய போறாங்கன்னா, அடுத்து இவங்க ஒரு வருஷத்துல அவங்க ஆட்சி வந்துட்டு பகல் கனவு கண்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த பகல் கனவை திமுக பகல் கனவை பூரா துடைத்து எறிவதற்காக இளம் சிங்கம் அண்ணாமலை அவங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தயவு செய்து இங்க எதிர்த்தாப்புல இருக்க ஆட்டோ தொழிலாளர்கள் தயவு செய்து பிஜேபிக்கு வாக்களிங்க. என்ன காரணம்னா, இவர்கள் மீண்டும் தமிழகத்தில் அன்னைக்கு எப்படி ரஜினிகாந்த் சொன்னது போல தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் ஐ பெரியசாமி அவங்க வந்து அவர்கள் பூரா பினாமி பேர்ல தான் சொத்துக்களை பூரா வாங்குறாங்க. நீங்கெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இந்த நாட்டின் மீதும் இந்த திண்டுக்கல் மாவட்டத்தின் மீது அக்கறை கொள்ளணும். அக்கறை இருந்தா தான் பிஜேபி அல்ல, உங்களுக்கு எல்லாம் நம்மளுக்கெல்லாம் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த பகுதியினுடைய அமைச்சர், இதெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் பூரா நூதன திருட்டுல இவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. டாஸ்மாக்ல என்னங்கடா 1000 கோடி, 1000 கோடி அல்ல 40,000 கோடி ஊழல். இவங்களே வந்து டாஸ்மாக்ல குடிக்க சொல்லுவாங்களா மக்களை? இந்த மக்களை அதாவது குடிகாரன் கூட நாங்க சொல்லக்கூடாது, மது பிரியர்கள். இந்த மது பிரியர்களுடைய மனைவிகளை வைத்து நாங்கள் ஒரு பொதுநல வழக்கு தொடுக்க போறோம். ஏன்னா அரசு வந்து அந்த அவருடைய கணவரை தூண்டுகிறது மது குடிப்பதற்கு. இதற்காக பொதுநல வழக்கு தொடுக்க போறேன். இந்த வழக்குல அரசு அவர்களுடைய குடும்பத்திற்கு சன்மானம் வழங்கப்பட வேண்டும். என்னடா குடிச்சிட்டு இறந்தா 10 லட்சம் கொடுக்குற. திருச்செந்தூர் கோயில்லையே கூட்ட நெரிசல்ல இறந்த பக்தர்கள் 3 பேர், 2 கோயில்ல அவங்களுக்கு கொடுக்குற பக்தர்கள். இன்னைக்கு ஆட்சியில வந்து உன்னுடைய மனைவிமார்கள், மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு கோயில் கோயிலா போற ஒரே காரணத்துக்காக தான் நீ இன்னைக்கு வந்து ஆட்சி உங்களுக்கு நீடிச்சுக்கு இருக்கு.